வணக்கம் மக்களே! நம்மளோட பிக் பாஸ்ல அடுத்ததா ஒரு சம்பவம் வந்திருக்கு. ஆக்சுவலா இந்த சம்பவத்த நினைச்சு நம்ம சிரிக்கிறதா, இல்ல இவனுங்கலாம் முட்டாளா இருக்கானுங்களே அப்படின்னு நினைச்சு கதறதா அப்படின்னு தெரியல மக்களே. இந்த ஆண்கள் அணியினருக்கு நம்மலாம் என்னென்னமோ சப்போர்ட் பண்ணி அந்த பெண்கள் எல்லாம் ரொம்ப பண்றாய்ங்க, அவங்களோட வீக்னஸ வச்சு விளையாடுறாய்ங்கன்ற மாதிரிலாம் நம்ம எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா, நான் இவங்கெல்லாம் கொஞ்சம் அறிவாளி தான் இருந்தாலும் இந்த உமன் கார்டுன்றதுலதான் ஓரளவு வந்து இவங்க டவுனா இருக்காங்கன்ற மாதிரி நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு வச்ச இந்த ஒரே டாஸ்க் சோலி முடிஞ்சுது அப்படின்றாப்ல முடிஞ்சுது. அவன் தான், அதுகளுக்கு நாலேஜ் இல்ல, இவ்வளவுதான் உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுன்னு சொல்லலாம். சரி, எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, bigg boss வீட்டுக்குள்ள வந்து ஆடியன்ஸ் போல்ல கேட்கப்பட்ட கேள்விகள்ல இருந்து ஒரு கேள்வி வீட்டுக்குள்ள போயிருக்கு. ஸோ கேப்டனான நம்மளோட deepak அவர்கள் தான் அதை வந்து அனௌன்ஸ் பண்றாரு. என்ன அப்படின்னா, எந்த வீட்டார் எந்த வீட்டார ரேங்கிங் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுல வந்து ஆண்கள் வீட்டார் பெண்கள் வீட்டார சமைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா எனக்கு இந்த ஃபேன் சோன் வந்து புரியல, ஏன் எப்ப பார்த்தாலும் ஆண்களே பெண்களுக்கு எல்லாமே செய்யணும் செய்யணுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ரிசல்ட்டா வருது. இது வந்து எதை வந்து வீட்டுக்குள்ள புரிய வைக்க ட்ரை பண்ணுதுன்னா, பெண்களுக்கு எல்லாம் சாதகம் போகணும், பெண்களுக்காகவே ஆண்கள் எல்லாமே செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பண்ணப்படுற மாதிரி தெரியுது. ஸோ அப்ப பெண்களுக்கான சப்போர்ட் தான் வெளியே அதிகமா இருக்குன்றத பசங்களோட மைண்ட் செட்ல பதிய வச்ச மாதிரி தான் எனக்கு தெரியுது. அன்னைக்கு சமைச்சு கொடுக்கணும்னு சொன்னது இது அப்படின்ற விஷயங்கள். இப்ப என்ன அப்படின்னா, ரேங்கிங் வைஸ்ல அதாவது ஆண்கள் ட்ரஸ்ட் பண்ணக்கூடிய மெயினான ஆட்களை 1 2 அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கும் போது அதுல எத்தனை பேர் வராங்க, 8 பேர் வராங்க. அந்த 8 பேர்ல முதலா வந்து அவங்க சூஸ் பண்ணது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்ஷிதா. சேச்சிய வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா அவங்க கேமா ஆடுறாங்க, அவங்க பாட்டுக்கு ஜாலியா இருக்காங்க, அவங்க மைண்ட்ல தோன்றதை பேசுறாங்க, நல்லா சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க, ஒரு ஃபன்னான ஒரு விஷயங்கள் அப்படின்றது அதிகமா வந்து இருக்குன்றதை காட்டுறதுக்காகவே சண்டை போடணும், மெயின் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் பண்ணப்படாததுனால ஆண்களுக்கு அவங்கள ரொம்பவே பிடிக்கும். சேச்சி அந்த டீம் போனப்பவுமே வந்து பயங்கரமா பாய்ஸ் டீம் வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்கன்ற விஷயங்கள் நம்ம எல்லாருமே பார்த்ததுதான். கேர்ள்ஸ் டீமே பொறாமப்பட்டாங்க, பாரு சேச்சி நல்லா ட்ரீட் பண்றாங்கல்ல அப்படின்ற அளவுக்கு. சோ அதனால சேச்சி தான் அவங்களோட மைண்ட்ல முதல்ல இருக்காங்க போல. சோ அதனால ஃபர்ஸ்ட் அப்படின்றது. ரெண்டாவது அப்படின்னு பாத்தீங்கன்னா பவித்ராவை சூஸ் பண்ணிருக்காங்க. பவியும் ஒரு ஆள் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா, ஏன்னா அவங்களும் கிட்டத்தட்ட சேச்சியோட அடுத்த கார்பன் காப்பி அப்படின்னே சொல்லலாம். அதாவது கொஞ்சம் கம்மி அப்படின்றதுதான், அதனால அவங்க அப்படின்ட்டு இருக்காங்க. மூணாவது வந்து யாரு அப்படின்னா தர்ஷிகா, சாரி சாச்சனா அவர்களை வந்து சொல்றாங்க. சாச்சனாவை வந்து எதுக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ட்ரஸ்டபிள் பெர்சன். ஆமா, ஆனா அதுவும் முத்து சொன்னாரு பாருங்க, அந்த ஒண்ணுதான் என்னால ஏத்துக்க முடியல அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சைல்டிஷ், கைண்ட் ஹார்ட், சீக்கிரட்டா வந்து எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு பர்சன். ஆமா, புறம் பேசவே மாட்டாங்க அப்படின்றது. அட பாவிங்களா, அது வாயை திறந்தாலே புரளிய மட்டும்தான் பேசிட்டு தெரியுது. அட முத்து, உங்களுக்குமா இல்லாம போச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான் வந்தது. யார சொல்லியிருந்தாலும் பரவாயில்லடா, இவளை போய் இப்படி சொல்லிட்டீங்களே அப்படிங்கும் போதுதான் ஒரு பக்கம் நம்மள ஜாக்கியும் சௌந்தர்யாவும் காட்டுறாங்க, ரெண்டு பேரும் கண்ட்ரோல் பண்ண முடியாம சிரிச்சிட்டு இருக்காங்கன்றது. ஏன்னா புரளிகளாலே உருளப்பட்டவங்க அந்த இடத்துக்குள்ள சாச்சனாவோட புரளிகளால உருண்டது அவங்களால தான். அப்ப அவங்களுக்கு தான் அது சரியா தப்பான்றது தெரியும். கேவலமா பின்னுக்கு பேசக்கூடிய ஆள் தான் சாச்சனா. சோ அந்த ஒரு பாயிண்ட வந்து சொல்லும் போதே ஆண்கள் வந்து தெரிஞ்சு இந்த வே ஆஃப் ஆர்டர்லயே அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இவங்க என்ன பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள். சோ அந்த ஒரு விஷயங்கள் வந்து பண்ணப்பட்டது. ஆனா முத்து கேம் தனியா ஆடினாதான் ஜெயிக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தனியா ஆடினீங்கன்னா தப்பிச்சீங்க. சாச்சனா நேக்கா கேம் ஆடுது, ஸ்ட்ராங்கான ஒரு ஆள்னு தெரிஞ்சுதான் உடனே அண்ணன் வந்து கட்டி புடிச்சு உருண்டுகிட்டு இருக்கு. தங்கச்சிய விட்டுட்டு தானா கேம் ஆடினார்னா தப்பிச்சாருன்றதுதான், இல்லைன்னா சோலி முடிஞ்சுது அப்படின்றதுதான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது யாரு அப்படின்னா தர்ஷிகா அவர்கள் சொல்லியிருக்காங்க. தர்ஷிகா இது வந்து எப்படி போகுது அப்படின்னா, நம்புற ஆட்கள் அப்படின்றத தாண்டி ரொம்ப செக்யூர்டு, ஒரு இன்செக்யூரிட்டியே இல்லாம நாங்க இருக்கோம், இவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிற ஆட்களை தான் அவங்க கரெக்டா வருஷப்படுத்திருக்காங்கன்ற பாயிண்ட் நான் பார்த்தேன். உங்களோட பாயிண்ட்ல எப்படி ஃபீல் ஆச்சுன்றதை எனக்கு கமெண்ட்ல கொடுங்க. அடுத்தது ஆனந்தி அவர்கள் நல்லா பேசுறாங்களாமா, அதனால. அடுத்தது jacqueline ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், சவுண்ட் வந்து புரியவே இல்லை, மல்டிபிள் பர்சனாலிட்டி அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது. Manjari க்கு வந்து அதான் முதல் நாளே வந்து வரும்போதே ரொம்ப கேமா தான் போட்டியாளர்கள் அப்படின்ற மாதிரி பார்க்கணும். சோ முத்து வந்து கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் அப்படின்ற விஷயங்கள் நல்லா இருக்கீங்களா Manjari, நான் ரொம்ப சந்தோஷப்பட்டப்ப அவ வந்து இப்படி பார்த்துட்டு நீ எனக்கு கேம் தான், நீ யாரு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு போனா அப்பதான் எனக்கு புரிஞ்சுது bigg boss வீட்டுக்குள்ள எல்லாருமே கேமர் தான் அப்படின்ற ஒரு விஷயங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொன்னு என்னன்னா டப்பு டப்புன்னு வந்து இந்த படைத்தளபதியா இருந்து அந்த கேம்ல வந்து மாத்தி மாத்தி பேசுறாங்க, அந்த ஒரு விஷயங்களுக்காக நாங்க வந்து கடைசியா Manjari யை வந்து சொல்றோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றதான். சோ மொத்தத்துல ஒரு விஷயங்கள் தெரியுது, மூளையே இல்ல நம்ம பசங்களுக்கு, அவ்வளவுதான் மக்களே.